அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முடிவதற்குள் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையிலும் அலட்சியம் வேண்டாம், அவசியம் பாருங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதி இருக்கிறார். அவருடன் இணைந்து உச்சம் பெற்று சூரியன் சஞ்சரிக்கிறார். இந்த வேளையில் புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் விரயத்திலிருந்து ஜென்ம ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியான சுக்கிரனுடன் இணைந்து உச்ச சுக்கிர மங்கள யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு உச்ச நிவர்த்தி பெற்று தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார் சுக்கிரன். இது சற்று சாதகமான அமைப்பாக இருந்தாலும் கூட அவர் உச்சம் பெற்றிருப்பதை விட மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இல்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எனவே ஏப்ரல் இருபத்தைந்து முடிவதற்குள் மிகப்பெரிய அளவில் நல்ல பல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. அதிலும் குறிப்பாக ஜென்ம ராசியில் நான்கு கிரக நிலைகள் இந்த வேளையில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. ராகு, புதன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய நான்கு கிரக நிலைகள் இணைந்து சஞ்சரித்தாலும் சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கிறது. மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்திலும் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை முன்னின்று நடத்துவதற்கான யோகமும் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் உண்டு. திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட எதிர்பார்ப்புகள் சிறந்த முறையில் பூர்த்தியாகுங்க. ஏனென்றால் ஜென்மராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் சுக்கிர மங்கள யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது குடும்பஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான குருவும் வலு பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணம் உங்களுடைய இல்லத்தில் சுப நிகழ்வுகள் சார்ந்த முயற்சியில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் வீட்டு வசதியை உயர்த்துவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. புதிதாக நிலம், வீடு, வீட்டு மனை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு மிக சிறப்பான முறையில் செய்வதால் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. உங்களை தேடி வரக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அதிலும் கலைத்துறையில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களது இல்லம் தேடியே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. உங்களுடைய திறமைகளை வெளிக்கொணர்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைப்பதோடு அவற்றின் மூலம் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் வலுவாக அடைவதற்கான யோகத்தையும் உச்சபட்ச வளர்ச்சியும் கொடுக்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் மனதிற்கு இனிமையான நல்ல செய்திகளை தித்திப்பாக பெறுவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையிலும் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அவர்களுடன் இணையக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பல விரயங்கள் கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான மாறுதல்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் ஜென்மராசிக்குள் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. விரயசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட சனியை விட்டு விலகி இருப்பதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள், வீடு, வீட்டுமனை வாங்குவதற்கான யோகமும் உண்டு. கைவிட்டு சென்று போன பழைய சொத்துக்களை மீட்பதற்கான வாய்ப்பும் குடும்ப உறவினர்களுக்கிடையே நல்ல ஒற்றுமை நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. எதை செய்தாலும் அவற்றை சிறப்பான முறையில புகழ் வந்து சேரக்கூடிய வகையில் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகி சிறப்பான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. செவ்வாய் மிக வலுவாக வந்திருப்பதால் இந்த தருணத்தில் புதிய நிலம், வீடு வாங்குவதற்கான யோகம் மட்டுமல்லாது பண்ணை நிலம் அமைத்தலுக்கான யோகமும் உண்டு. பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் கால்நடை வளர்ப்பில் சிறப்பாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. புதனும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பழைய கடனை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் கடன் சார்ந்த தொல்லைகள் குறைவதோடு மட்டுமல்லாது கல்வியிலும் மிக பெரிய அளவில் முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பல தனி திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மீனராசி குழந்தைகளுக்கு மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகு ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்தாலும் இந்த கிரகநிலைகள் பலம் பெற்றிருப்பதால் ராகுவால் நிச்சயமாக சிரமம் எதுவும் இல்லை. மோட்சக்காரகரான கேது ஏழில் இருக்கிறார். அவருடைய பார்வை ஜென்மராசிக்கு கிடைப்பதால் அவ்வப்போது ஏற்படக்கூடிய கற்பனையான பயங்கள், எதிர்மறையான சிந்தனைகள் நீங்கி வாழ்வில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் பெறக்கூடிய வகையில் நல்ல பல திட்டங்களை சிறப்பான முறையில் தீட்டுவதற்கான வாய்ப்பும் அவற்றை செயல்படுத்துவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை மோட்சக்காரகரான கேது தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க சிறந்த கிரக அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் இந்த தருணத்தில் நிச்சயமாக பெரிய அளவிற்கு சிரமமில்லை. எனவே இந்த வேலையை சரியான முறையில் கனகச்சிதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இரண்டாம் இடத்தில் ராசியின் அதிபதி மிக வலுவாக வீற்றிருக்கிறார். இன்னும் சில தினங்களில் மே ஒன்று முதல் வலுவாக மூன்றில் நுழைந்து விடுவாருங்க. அதற்கு பிறகு மிக பெரிய அளவில் நன்மைகளை எதிர்பார்ப்பதில் சற்று தாமதம் ஏற்படலாம். ஏனென்றால் ராசியின் அதிபதி மூன்றிற்கு செல்வது அவ்வளவு நல்ல ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக இல்லத்தில் பல சுப நிகழ்வுகளும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். அதன் காரணமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை வலுவான முறையில் அடைவதற்கான யோகம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவுடன் இணைந்து சூரியனும் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சூரியன் குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேலை என்பது இல்லத்தில் சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான தடைகள், தாமதங்கள், தொல்லைகள் அனைத்தும் விலகி முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் இனிமையான முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான சூழலும் உண்டு. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் மீன ராசிக்காரர்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அரசியல் துறையில் மிகப்பெரிய அளவில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தசாபதிகள் வலுவாக இருந்தால் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தொழில்துறையில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் புதிய ஆர்டர்களும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சந்திரனும் சிறப்பான முறையில் வலம் வருவதால் பல தடைகள் நிச்சயமாக விலகி காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஆனால் சனி விரய சனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே எதிர்பாராத அலைச்சலும் தேவையில்லாத சிரமமும் ஏற்படும். எனவே தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனியின் அமைப்பு காரணமாக எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். உணர்ச்சி வசப்படுவதால் சில சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை சனியின் அமைப்பு காரணமாக, இதிலும் விரய சனியின் அமைப்பு காரணமாக உண்டு. எனவே இந்த தருணத்துல சற்று விழிப்புணர்வு இருங்க. அது மட்டுமல்லாது மற்றவர்களை நம்பி யாரிடமும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மற்றபடி அனைத்தும் மிக சாதகமாக இருக்கிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதி தனஸ்தானத்திலும் ராஜ யோகாதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றும் வலுவாக சஞ்சரிப்பது பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல துணை கிடைக்கும். குடும்ப வருமானம் உயரக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகளும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய யோகம் மீனராசிக்கார பெண்மணிகளுக்கு மிகவும் சிறப்பாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வதால் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகி வாழ்வில் சுபிட்சமும் ஐஸ்வர்யமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை.